Hi friends, welcome to Aishwarya Sarees. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ். அதாவது இப்போ தீபாவளி வரனால ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் இப்போ நிறையாவே நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே அவைலபிளாக நிறையா வந்துக்கிட்டு இருக்குது கலெக்ஷன்ஸு. அதில் இப்போ சாம்பிள் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம கடையில் வந்து இப்போ ஃபுல்லாமே உங்களுக்கு cotton collections, fancy collections, festival வரனால கலெக்ஷன்ஸ் நிறையாவே இப்போ வந்து அவைலபிளாக நிறையாவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கான்டாக்ட் நம்பர் கீழே வரும். எது ஒன்றாலும் சரி, இப்போ நம்ம காமிக்கிற சேரீயில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே அந்த நம்பரில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா உடனே அந்த சேரீயோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. உடனேக்கு உடனே டிஸ்பேச்சும் பண்ணிடுவோம் நம்ம. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சேரீ ஃபுல்லாமே இப்போ ஃபெஸ்டிவல் வர்றதுனால ஃபுல்லாமே ஃபேன்சி நல்லாயிருக்கும். உடம்பு பார்த்தீங்கன்னா அதாவது ஆலிவ் க்ரீனு, முந்தி பாருங்கள், அருமையான கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி வந்துடும். ப்ளவுஸுமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்துடும். நல்லா சாஃப்ட் மெட்டீரியல், உங்களுக்கு டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா மெட்டீரியல் நல்லா அருமையாக இருக்கும் பாருங்கள். கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 சேலை கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. 20 சேரீயோட கலர் நிறையா இருக்குது இதில் பாருங்கள். இது ஒரு கலர், இது ஒரு ஆலிவ் க்ரீனு. அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிங்க் ஷேடு, குங்கும கலரும் சொல்லுவாங்க. நல்லா காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். பல்லு இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூவில் வந்துடும். டிசைனர் ப்ளவுஸ், உடம்பு பூராமே டிசைன்ஸ் தான். ஃபுல்லாமே கலெக்ஷன்ஸு, லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் நிறையாவே வந்துக்கிட்டே இருக்குது. Full and full branded sarees தான் அது. நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வாங்க, welcome to Aishwarya sarees.